அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Aslam wire bags. இந்த கூடையெல்லாம் நம்ம வந்து சேல்ஸுக்கு தான் அனுப்ப போகிறோம். இது எல்லாமே நம்ம லாஸ்ட்டாக நம்ம சேனலில் வந்து வீடியோவாக க்ரியேட் பண்ணி, அதாவது செய்கிற வீடியோவாக க்ரியேட் பண்ணி ஷார்ட்ஸ்லாம் நம்ம போட்டிருக்கோம். அதுக்கான வீடியோஸும் இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது எல்லாமே நம்ம வந்து தீபாவளி சேல்ஸுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். இது எல்லாமே குவாலிட்டியானது தான். பார்ப்போம் எந்த ரேஞ்சில் எந்த ரேட்டில் வந்து அவங்க வாங்குறாங்க. நம்ம ஒரு ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம், அவங்க எந்த ரேட்டுக்கு வாங்குறாங்க அப்படின்றத பார்ப்போம். இது எல்லாமே வந்து நம்ம நம்ம வந்து சேனலில் போட்டிருக்கோம், ஷார்ட்ஸாகவும் போட்டிருக்கோம், ஃபுல் வீடியோவாகவும் நம்ம வந்து போட்டிருக்கோம். பாருங்கள், இது எல்லாமே நம்ம கைப்பட போட்டது தான். இதே மாதிரி கூடைகள் வேணும் இல்லை அப்படின்னா வயர்ஸு மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இது முன்னாடியே வந்து எடுத்த வீடியோ. இப்போ நான் வந்து ஆஃப்டர் தீபாவளிக்கு அப்புறம் இது சேல்ஸ் ஆனக்கப்புறம் இதுக்கான வீடியோ இப்போ நான் அப்லோட் பண்ணுறேன். அது வந்து முன்னாடியே நான் வந்து எடிட் பண்ணி வச்சுட்டு போயிருந்தேன். ஸோ இதோடய ஜாயின் பண்ணிடலாம் அப்படின்னு ஜாயின் பண்ணியிருக்கேன். இந்த கூடைகள்லாம் மோஸ்ட்லி வந்து தீபாவளி சேல்ஸ் அப்படின்றனால எல்லாருமே ரொம்ப கம்மியாக தான் வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. அதாவது இந்த கூடையே நான் வந்து சரி தீபாவளி சேல்ஸ் அப்படின்றதுக்காக நான் இந்த மூணு ரோல் கூடையே வந்து நான் முந்நூறுரூவா தான் கொடுத்தேன். ஆனால் அவங்க வந்து இரநூத்தி எழுபது ரூபா, இரநூத்தி எழுபத்தஞ்சு, இரநூத்தி எண்பது இந்த மாதிரி தான் வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. நம்மளுக்கு வந்து எப்படியும் வந்து லாஸும் சொல்ல முடியாது, ப்ராஃபிட்டும் சொல்ல முடியாது. மீடியமாக வந்து நம்மளுக்கு வந்து கூலி மட்டும்தான் கிடச்சிருக்கு, ப்ராஃபிட்லாம் நம்மளுக்கு கிடைக்கல. நம்ம பின்னுனதுக்கான கூலி மட்டும்தான் வந்து நம்ம வாங்குற மாதிரி இருக்குது. எல்லா கூடையுமே அப்படி தான். உங்களுக்கும் அதே மாதிரி தான் சுச்சுவேஷன் நடக்குது அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு நம்ம வந்து என்ன ஒரு ஆல்டர்னேட்டிவாக வந்து நம்ம வேறு ஏதாவது பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் இன்ஷால்லா. நம்ம வந்து இந்த இதில் வந்து எப்படி வந்து வின் பண்ணலாம், இந்த தொழிலில் எப்படி வின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் யோசிச்சுட்டே இருக்கேன் நிறையா. கண்டிப்பாக பார்ப்போம். நம்ம நானும் உங்களுக்கும் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி நான் உங்களுக்கும் காட்டுறேன். நீங்களும் அதே மாதிரியே வந்து சேல்ஸ் பண்ணுங்கள். இந்த கூடை எல்லாமே இப்போ வந்து விற்றுருச்சு பாருங்கள். இது எல்லாமே வந்து விற்றுருச்சு. ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து கம்மி ரேட்டில் தான் வந்து கொடுத்துருக்கோம். சரி, தீபாவளி அப்படின்றனால அவங்க கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடு ஆகட்டும் அப்படின்றனால எல்லாமே கொடுத்தாச்சு. எப்படி நம்ம வச்சுட்டே இருந்தாலும் அப்படியுமே இது வந்து எப்படியும் ஓல்டாயிரும், தூசி அடையும். ஸோ கொடுத்துட்டு நம்ம அடுத்தடுத்த வேலையை வந்து பார்த்துடலாம். இப்போ நல்லா இருந்துச்சு அப்படின்னா அடுத்து வந்து கண்டிப்பாக அவங்க வந்து நம்மக்கிட்ட வாங்குவாங்க இன்னொரு கூட, அப்போ பார்த்துக்கலாம். Thank you friends.